பிரபல பின்னணி பாடகியான சுசித்ராவின் ட்விட்டர் அக்கௌண்டில் வெளிவந்த செய்திகளால் பல முன்னணி நடிகர் நடிகைகள் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இதன் மூலமாக நிறைய பாதிக்கப்பட்டவங்க யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளுடைய தனுஷ். ஏன்னா சுசித்ராவோட மொத்த ட்விட்டர் பக்கமும் தனுஷை குறிவைத்து தாக்குவது போலவே அமைஞ்சிருக்குன்னா பாத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதன் மூலமாக மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்டவர் பின்னணி பாடகியான சின்மயி. சின்மயி தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான பின்னணி பாடகி. மேலும் சுசித்ராவோட ட்விட்டர் பக்கத்துல சின்மயி குறித்து என்ன விஷயம் வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சின்மயியும் அனிருத்தும் ஒன்னாக இணைந்து leelai யில் ஈடுபட்ட வீடியோ என்கிட்ட இருக்கு, அதை நான் கண்டிப்பா அப்லோட் பண்ணுவேன் அப்படின்னு சுசித்ராவோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல வெளியே வந்திருக்கு. இது சுசித்ரா பண்ணாங்களா அப்படி இல்லைன்னா சுசித்ரா அக்கௌண்ட்டை ஹேக் பண்ண ஹேக்கர்ஸ் பண்ணாங்களா அப்படின்ற விஷயம் தெரியாதுங்க. ஆனா இதனால சின்மயியோட குடும்பத்தில் மிகப்பெரிய பூகம்பமே வெடிச்சிருக்கு. சின்மயிக்கு கல்யாணமானது என்பது மிகவும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த தருவாயில சின்மயிக்கும் அனிருத்துக்கும் இப்படி ஒரு தொடர்பா அப்படின்னு உறவினர் வட்டாரத்துல சின்மயி குறித்து மிகவும் தவறாக பேசுவது சின்மயிக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கு. மேலும் சின்மயிக்கு ட்விட்டர்லயும் மிகப்பெரிய பிரச்சனைகள் எழுந்து வந்துட்டு இருக்கு. அதாவது பிரபல பின்னணி பாடகியான சின்மயிக்கு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல பல பேர் பல ட்விட்களை பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, பல பேர் சின்மயிக்கு மிரட்டல் விடுக்குமாறு ட்வீட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. எதுக்காக மிரட்டல் விடுக்கிறாங்க அப்படின்னு தெரியலங்க. ஆனா சின்மயியை வந்துட்டு கற்பழிச்சிருவோம், பாலியல் பலாத்காரம் பண்ணிடுவோம், அது மட்டும் இல்லாம சின்மயியோட மூஞ்சில ஆசிட் வீச்சிடுவோம், பாட விடாம பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு சின்மயிக்கு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல பல பேர் ட்வீட் பண்ணி வந்துட்டு இருக்காங்களாம். இந்த மாதிரி ட்வீட் பண்றவங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணணும் அப்படின்னு சின்மயி ரொம்பவும் மனமுருகி அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு போஸ்டே போட்டிருக்காங்க. மேலும் இது குறித்து சின்மயி காவல்துறையில் புகார் அளித்திருப்பதாகவும் தெரிய வந்துட்டு இருக்கு. ஒரு பிரபல பின்னணி பாடகிக்கு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல கற்பழித்திடுவோம் என்ற மிரட்டலால தமிழ் சினிமா உலகமே மிகவும் பயந்து வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே பாவனாவை கார்ல கடத்தி பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டது மிகவும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்போ எல்லாருமே நேரடியாகவே பாடகிக்கு இப்படி ஒரு மிரட்டல் விடுவது தமிழ் சினிமாவையே மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு ஆளாகி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.